தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கும் சூழ்நிலையில இப்ப பாஜக ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. கையில் எடுத்து அதுல ஒரு காணொலியா ஆக்கி இப்ப எல்லாத்துக்கும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. சோசியல் மீடியா முழுவதும் அதான் இப்ப உலவிட்டு இருக்கு, மிக வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த காணொலியை நானும் பார்க்க நேர்ந்தது. அதை பார்த்த பின்னாடி தான் தெரிஞ்சது, எதிர்கட்சி முதற்கொண்டு அனைத்து கட்சிகளுக்கும் பேரிடியாக இருக்க போகிறது. இந்த காணொலியை கண்டு நாமும் தெளிவடைவோம். அன்பு தமிழர்களுக்கு தமிழ்சுவடின் வணக்கங்கள். இப்ப தேர்தல் சமயங்கிறதுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பரப்புரையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல வித்தியாசமா எல்லாத்துலயும் வித்தியாசத்தை காட்டுற ஒரே கட்சி பாஜக அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தலைமை வகிக்கிறது ஒரு IAS அதிகாரி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
நாட்டு நடப்பை பத்தி உனக்கு என்ன தெரியும்? விவசாய கடத்தமா பேசிக்கிட்டு BJP உள்ள வரக்கூடாது, அதுதான் முக்கியம். புரியுதா?
யோ யோ யோ, நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்யா. யோ ஐயோ, நாசமா போனவனே, நான் இங்க பூவை கட்டி கஷ்டப்பட்டு வாங்குற காசுலாம் இந்த மாதிரி குழியில கொண்டு போய் விடுறியா?
யோசி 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 யோசி.
பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட முக்கிய அரசியல் பிரமுகர் கைது செய்யப்பட்டார்.
யோசி யோசி.
இறக்கி விடியா, இறக்கி விடு. ஓசியாம இல்ல ஓசி, நானா கேட்ட ஓசி பஸ் வேணும்னு. நீயே இலவசம் பண்ணுவ, நீயே ஓசின்னு சொல்லி அசிங்கப்படுத்துவியா?
யோசி யோசி.
நிரந்தரமாக்கு, நிரந்தரமாக்கு.
செவிலியர் பணியை நிரந்தரமாக்கு.
யோசி.
குறைத்திடு, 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 குறைத்திடு.
யோசி யோசி.
BJP உள்ள வர்றதுதான் சரி.
தமிழர்களின் வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் கேள்விக்குறியாக்கியவர்களை நிராகரிப்போம். மக்களின் குரல் வெல்ல இனி வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
இந்த காணொலியில என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? ஒண்ணு டாஸ்மாக், ஆளுங்கட்சி அதுலயும் கோட்டை விட்டுருச்சு. அடுத்து போதைப் பொருள், எல்லாருமே அதை பற்றி பேசி கொண்டிருக்கும் போது ஆளுங்கட்சி அதை பத்தின ஒரு சின்ன ஒரு தகவல் கூட, தகவல் எதிர்ப்பு எதுவுமே சொல்லாம மூடி மறைச்சு அமைதியா இருக்குது. அடுத்து ஓசி பஸ், ஓசி பஸ் அதை பத்தி நான் சொல்லணுங்கிறது இல்லை, நாடறிஞ்ச விஷயம். அடுத்து ஆசிரியர் போராட்டம், ஆசிரியர் போராட்டமும் நம்ம சொல்லி உங்களுக்கு விளக்கங்கிறதுல உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அடுத்து செவிலியர், அடுத்து பத்திரப்பதிவு. பத்திரப்பதிவுக்கு இப்போ எவ்வளோ கட்டணம் உயர்ந்திருக்குங்கிறத நீங்களே புரிஞ்சுருப்பீங்க. ஆக இப்படி ஒரு சூழ்நிலையில யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறத நீங்களே முடிவெடுத்து வரும் தேர்தலில் எந்த காம்ப்ரமைஸுக்கும் இடம் கொடுக்காம நம்ம போய் நம்மளுடைய சமுதாய கடமையை காசு இல்லாம செய்யணும். கட்டணம் இல்லாம நம்ம ஓட்டு போட்டு நல்லவங்களை தேர்ந்தெடுத்தோம்னா இனி வர்ற காலகட்டங்கள்ல இது போல் சிக்கல்ல சிக்காம நாம் நிம்மதியா வாழ்றதுக்கு ஒரு வழிவகை செய்யலாம். யோசிங்க, நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு காணொலியிடம் உங்களோட சந்திக்கிறேன். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கங்கள்.